Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் பாலமேடு உள்வட்டம் வளையப்பட்டி ஜமீன்தார்கள் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மஞ்சமலை ஐயனார் சுவாமி திருக்கோவில் குதிரை எடுப்பு உற்சவ திருவிழா அழைப்புதல் இதோ. நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை திரியோதசி திதியும் பரணி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நன்னாளில் அன்று காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் சல்லி கோடாங்கி பட்டியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பூந்தலை கொண்ட ஐயனார் சாமிக்கு பூநூல் சாற்றுதல் வைபவம் நடைபெறும். இதனை அடுத்து நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சதுர்த்தசி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சித்தயோக சித்த அமிர்த யோகம் கூடிய நன்னாளில் அன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் ஸ்ரீ மஞ்சமலை ஐயனார் ஸ்ரீ ஈரடி கருப்புசாமி குதிரை எடுப்பு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இதனை அடுத்து நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்களையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.